Karur பெருந்துயர நிகழ்வை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், களத்தில் போய் பார்க்கக்கூடியவர்கள்னு நிறைய கருத்துக்கள் அப்படிங்கிறது பரவலாக முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய இந்த நிலையில அரசு தரப்பிலிருந்து ஒரு நபர் ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு அதற்கான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. இப்போ இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான விஷயமாக சொல்லப்படக்கூடியது தவெக அங்கு நடத்திய அந்த மக்கள் சந்திப்பு பயணம். அப்போ அந்த சந்திப்பு நடந்த பிறகாக நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இரு தரப்பிலிருந்துமே முன்வைக்கப்பட்டது. தவெக மீது முன்வைக்கப்பட்ட அந்த கேள்விகளுக்கு அதனுடைய தலைவர் விஜய் பதிலளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இந்தந்த கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிற நிறைய கருத்துக்கள் அப்படிங்கிறதும் சோசியல் மீடியால பரவலாக முன்வைக்கப்பட்டது. இப்போ அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பிறகாக இந்த சம்பவம் நடந்து தவெக தலைவர் விஜய் ஒரு முழு நீள வீடியோ வந்து ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதுல பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ அடிப்படையில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் அப்படிங்கிறது விஜய் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோலேருந்து தெரிய வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த வீடியோ அப்படிங்கிறது 3 நாட்கள் கழித்து வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதுமே வந்து ஏன் இந்த தாமதம், உடனடியாக வந்து ஏன் ஒரு கட்சி வந்து அதனுடைய அடிப்படையான விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஏன் அந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை முன்வைக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அந்த அடிப்படையில பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் அவர் அங்கே இல்லை, அங்கிருந்து அவர் போயிட்டாரு, அதன் பிறகு தொடர்ந்து மௌனமா இருக்காரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில தான் விஜய் வந்து மனம் திறந்து ஒரு உருக்கமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. 4 நிமிடங்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ இந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரியான ஒரு பெரும் துயர நிகழ்விற்கு வந்து மன்னிப்போ அல்லது வருத்தமோ அப்படிங்கிற எந்த ஒரு வார்த்தையும் விஜயினுடைய அந்த வீடியோ பதிவில் இல்லை. இது பெரும்பாலும் எல்லார் தரப்பிலிருந்தும் ஈவன் அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பிலிருந்தும் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்தா இருந்தது அப்படின்னு பார்க்க முடிந்தது. ஆனால் அவர் அந்த இடத்திலேயே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இது பற்றி பேசினதுனால அவங்க வந்து கடவுளே வந்து உண்மையை சொல்ற மாதிரி இருக்கு, விரைவில் உண்மை வெளியில வரும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். சரி, இப்போ இதுல உண்மை அப்படிங்கிற விவகாரம் தொடர்பாகத்தான் வந்து விசாரணை அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதனுடைய விவரங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அடுத்ததா இந்த வீடியோல அவர் பேசின விஷயங்கள்ல எதிர்பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது மிக முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா, அந்த பகுதியில் அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு அப்படி ஒரு பெரும் துயரான நிகழ்வு நடந்த போது ஏன் அந்த கட்சியினுடைய தலைவர் அங்க இல்லை? அந்த கட்சியினுடைய தலைவர் இல்லா போனாலும் பட்சத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறவங்க ஏன் களத்துல இல்லை, நிர்வாகிகள் யாருமே இல்லை, பாதிக்கப்பட்டவர்களையோ இல்லைன்னா சிகிச்சை பெறுபவர்களையோ ஏன் அவங்க சந்திக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் தவெக மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் தவெக தலைவர் பதிலளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான பதிலையும் அவர் கொடுத்திருந்தாரு. ஆனா எப்படி சொல்லியிருந்தார் அப்படின்னா, தானும் ஒரு மனிதன் தான், நானும் ஒரு மனுஷன் தான், எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த போது அந்த இடத்துல இருந்து கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனா இன்னும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து ஒரு கலவரமா மாற்றக்கூடிய விதத்திலேயோ அல்லது வேற ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத கருத்துல கொண்டுதான் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுக்கான பதிலை தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்கிறாரு. இந்த பதில் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதோட சேர்ந்தே நிக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்ததா அப்படின்னு பார்த்தோம்னா, மிக முக்கியமாக இப்படி ஒரு விஷயம் நடந்த பிறகாக அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. தவெக கட்சியினர் கூட்டிய கூட்டம், தவெக தலைவரை பார்க்க வந்த மக்கள் அங்க பெருந்திரளான ஒரு கூட்டமாக கூடியது. அந்த பகுதியில் நிற்க கூட இடம் இல்லாம போனது. அதிக அளவிலான மக்கள் கூட்டம், அதே போன்று நீண்ட நேர காத்திருப்பு, அடிப்படையான உணவு, குடிநீர் இது மாதிரியான விஷயங்கள்ல சிக்கல், இதெல்லாமே வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம்னு சொல்லப்பட்டாலும், தன்னுடைய கட்சி சார்பில் நடத்தப்பட்ட ஒரு கூட்டத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததுனால அப்போ அந்த கட்சி சார்பில் என்ன பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்படும், அதற்கான பதில் இந்த வீடியோல இருந்ததா அப்படின்னா அது இல்லை. மாறா ஒரு கூட்டம் நடந்த பிறகாக அதுல ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா அடிப்படையில அந்த கூட்டத்தை யார் ஏற்பாடு செய்தார்களோ அல்லது அதனுடைய மாவட்ட பொறுப்பாளர்களா யார் இருக்கிறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு நடைமுறை. வழக்கு பதிவு செய்யறது, அவர்களை வந்து அடுத்த கட்டமாக விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது நடத்தப்படும். ஏன்னா யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நடத்தப்படக்கூடிய ஒரு விசாரணையில இதுதான் பேசிக்கா இருக்கும். அப்படியான ஒரு விஷயத்தை கூட வந்து விஜய் எந்த மாதிரியான கருத்துக்களாக முன்வைக்கிறார் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்தா ஒரு சம்பவத்துக்கான நடவடிக்கையே எடுக்கக்கூடாதாங்கிற ஒரு கேள்வியும் விஜயினுடைய பதிலிருந்து வர்றது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனா அந்த பொறுப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கான பதில் அப்படிங்கிறது இந்த வீடியோல இல்லை. அதே நேரத்துல இன்னொரு விஷயம்னு பார்த்தோம்னா, இந்த மின்தடை விவகாரம் அப்படிங்கிறதும், அதாவது விஜய் பேசும்போது வேணுமென்றே திட்டமிட்டே மின்தடை ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. அப்ப அந்த மின்தடை விவகாரம் இருந்ததா, அதற்கான விஷயங்களை வந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் வந்து தவெக தரப்புல இருந்து முன்வைக்கப்படும், அதனுடைய தலைவர் அது பற்றி என்ன சொல்வார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அதுக்கான எந்த ஒரு பதிலும் அதுல இல்லை, அது பற்றின பேச்சே இல்லை. உண்மையா இந்த சம்பவத்தினுடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது நியூஸ் 18உடைய கள அந்த செய்தி சேகரிப்பில் இருந்த செய்தியாளர்கள் வைத்த கருத்துக்கள் அடிப்படையில் பார்க்கும்போது கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்த ஜென்ரேட்டர் வந்து ஆஃப் செய்யப்படுது. அந்த ஜென்ரேட்டர் இருந்த இடத்துல தான் வந்து ஒரு இட நெருக்கடி, கூட்டம், அந்த மாதிரியான ஒருவர் மீது ஒருவர் விழறது இதெல்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் செய்யப்பட்ட இடத்துல மட்டும் இருள் அப்படிங்கிறது இருக்கு, மற்ற இடங்கள்ல வெளிச்சம் இருந்திருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை பார்க்க முடிகிறது. இது பற்றின எந்த ஒரு டீட்டெயிலோ இல்லை எது பற்றின கருத்துக்கள் அப்படிங்கிறதோ விஜய் வெளியிட்டிருந்த அந்த வீடியோல இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் சர்ச்சை. ஆம்புலன்ஸ் சர்ச்சை அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியல் களத்துல தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தவெக தரப்புல இருந்து கூட இந்த கூட்டத்துல வந்து அடிக்கடி ஆம்புலன்ஸ் வந்தது, ஈவன் தவெக தொண்டர்கள் வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கியது போன்ற காட்சிகளை கூட நம்ம செய்திகளில் பார்த்தோம். அப்போ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் கருத்துக்களை முன்வைப்பார், அது பற்றின விளக்கங்களை கொடுப்பார், என்ன நடந்தது, யார் மீது பொறுப்புங்கிறத சொல்வார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. அது மாதிரியான விளக்கங்கள் எதுவும் இல்லாம ரொம்ப ஒரு சென்டிமெண்டா உருக்கமான ஒரு பதிவாக இந்த பதிவை வந்து தவெக தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் வந்து அவருடைய கருத்துக்கள் மூலமாக பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய கருத்து, 5 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன், 5 மாவட்டங்களை நடக்காத ஒரு விஷயம் கரூர்ல மட்டும் ஏன் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். அப்போ கரூர்ல மட்டும் அது ஏன் நடக்கணும் அப்படின்னா யாரை மறைமுகமாக அவர் வந்து அந்த கேள்வியை முன்வைக்கிறார் அப்படிங்கிறது இருக்கு. அந்த விஷயங்களை அவர் முன்வைக்கும் போது அதுக்கு நேரடியான குற்றச்சாட்டுகளா என்ன சொல்றாருங்கிறதும் அதுல டீட்டெயில்டா இல்லை. இன்னொரு விஷயம், காவல்துறையின் பாதுகாப்பு குறைபாடுகள் பற்றின கேள்விகளும் விமர்சனங்களும் தொடர்ந்து வந்து காவல்துறை மீது வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் காவல்துறை எவ்வளோ பேர் இருந்தாங்க, எதனால பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விளக்கம் அரசு தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் விஜய் தன்னுடைய கரூர் பரப்புரைக்கு 7:12 மணிக்கு பேச தொடங்குறாரு. ஆனா சொல்லப்பட்டிருந்த நேரம் அப்படிங்கிறது அந்த 12 மணி. அதை தாண்டி 7:12 மணிக்கு அவர் வந்து பேசுறாரு. 7:14 மணிக்கே வந்து அங்க கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் மயங்கி விழறாங்க. கிட்டத்தட்ட இந்த 2 நிமிஷத்துக்குள்ளேயே மயங்கி விழறது, அவர் தண்ணி பாட்டில தூக்கி போடுறது, அங்கிருந்து ஆம்புலன்ஸ் நகர்றது, அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதா விஜய் சொல்றது, இது மாதிரியான காட்சிகள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. 7:14 தான் முதன்முறையாக அங்க களத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி தரப்புல இருந்து ஆம்புலன்ஸ்க்கான அந்த அழைப்பு கால் அப்படிங்கிறது போயிருக்குங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது விஜய் அந்த கூட்டத்தில் இருந்திருக்கிறாரு, விட்னஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஆம்புலன்ஸினால ஏற்பட்ட சிக்கல்கள் அப்படின்னு இதுக்கு சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு அவருடைய பதில் என்னவாக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது பற்றின எந்த விளக்கங்கள் அப்படிங்கிறதும் அவருடைய இந்த வீடியோல இல்லை. அதே மாதிரி மிக முக்கியமாக இப்போ அரசு தரப்பிலிருந்தும் மத்திய அரசு தரப்பிலிருந்தும் அறிவிக்கப்பட்ட நிவாரணங்கள் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி உயிரிழந்த குடும்பங்களுக்கும் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்தோம். தவெக தரப்பிலிருந்து அறிவிப்பு அப்படிங்கிறது மறுநாள் வெளியிடப்பட்டது. ஒரு அறிவிப்பாக தவெக தலைவர் விஜய் வெளியிட்டிருந்தார். அதுல என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய், உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கொடுக்கறதா எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்தது. அப்படி இருந்தது அப்படின்னா தாவேக்காவினுடைய நிவாரணம் அப்படிங்கிறது எப்போ உடனடியாக போய் சேரும், அந்த நிவாரணம் என்ன ஆயிற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதன் தலைவராக இது போன்ற ஒரு பெருந்துயரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது உடனடியாக தேவை அப்படிங்கிறதுனால நிவாரணம் எந்த வகையிலையும் எதற்கான ஒரு இழப்பையும் ஈடு செய்யாது இருந்தாலும் கூட அவர்களுக்கான அந்த உடனடியான ஒரு உதவியாக அது நிவாரணம் இருக்குங்கிறதுனால அந்த நிவாரணம் பற்றிய கருத்தோ அல்லது அது எப்போ போய் சேருங்கிற அப்படிங்கிற விவரங்களோ அதுல இல்லைங்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அதே மாதிரி மிக முக்கியமா அவர் என்ன ஒரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்கள் அதே மாதிரி மக்கள் அங்க கூடியிருந்தவர்கள், அந்த கூட்டம் அப்படிங்கிறது விஜய் அப்படிங்கிற ஒரு தனி நபர் மேல இருந்த அன்பு பாசத்தின் அடிப்படையில் கூடிய கூட்டம். அதை தாண்டி வேற எந்த தவறையும் தவெக அங்க செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ விஜய் ஏன் அந்த கூட்டத்துக்கு தாமதமாக வந்தார், தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விமர்சனம் கூட இந்த பிரச்சனைக்கு அப்புறமாக தவெக மீது முன்வைக்கப்பட்டது. அப்போ விஜயினுடைய தாமதம் பற்றிய விளக்கங்கள் கூட அவர் இது குறித்து பேசும்போது இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அந்த விளக்கங்களும் விஜயினுடைய இந்த வீடியோ பதிவுல இல்லை அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தாவேக்காவினுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பதிவை வந்து தன்னுடைய எக்ஸ்தலத்துல போடுறாரு. அதாவது ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், அரசை வந்து கடுமையாக விமர்சிச்சு எழுதுறாரு. நேபாளத்துல வெடிச்ச மாதிரி ஒரு ஜென்சி புரட்சி வந்து இங்க வெடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த போஸ்ட்டை போட்டதுக்கு அப்புறம் உடனடியாக அதை நீக்கிறாரு. அதன் பிறகு வந்து சைபர் கிரைம் போலீசார் அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யறாங்க. இருந்தாலும் கூட இப்படியான ஒரு போஸ்டை வந்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நிர்வாகி வெளியிடும் போது அதை மறுப்பதாகவோ அல்லது அதற்கு எதிர்கருத்தோ அது பற்றின எந்த ஒரு விஷயங்களையோ விஜய் இதுல சொல்லலை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் தற்போது எழுந்திருக்கு. இதற்கும் அவர் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். ஒரு தலைவர் என்ற அடிப்படையில் ஒரு கட்சியை வந்து வழிநடத்துபவர் அவர் அப்படிங்கிற பொறுப்பிலிருந்து இதுக்கு ஒரு பதில் அவர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி தார்மீகமாக ஒரு சம்பவம் நடந்த போது அந்த சம்பவத்திற்கு முன்னின்று களத்தில் செயல்படக்கூடிய ஒரு நபர்தான் தலைவராக அறியப்படுவார். இதுதான் வந்து காலம் காலமாக அரசியல்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் ஒரு தலைவர், ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறதுக்கான அடிப்படையான அந்த தலைமை பண்புக்கு சில முக்கியமான காரணங்கள் சொல்லப்படும். அதாவது எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் மக்களோடு மக்களாக நிற்கக்கூடியவர் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி ஒரு தலைவருங்கிற பொறுப்பை வந்து விஜய் இன்னும் கூட சரியா கையாண்டிருக்கணுமோ, அந்த தலைவருங்கிற அடிப்படையிலிருந்து சில விஷயங்களை வந்து முன்னின்று அவர் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது. அதற்கான ஒரு பதில் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்மளால பார்க்க முடியல. ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த தன்னுடைய அரசியல் எழுச்சி பயணமும் அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறதும் வந்து இன்னும் வீறு கொண்டு இருக்கும், இன்னும் வலிமையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகள், தோழர்கள், தோழிகள் அப்படின்னு எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு அறைகூவல் அழைப்போடு தன்னுடைய இந்த வீடியோவை வந்து தவெக தலைவர் முடிக்கிறார். அப்போ அவருக்கு அந்த கூடிய கூட்டத்துல அடிப்படையில இளைஞர்களோட ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. அப்படியான ஒரு இளைஞர்களோட ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த கூட்டத்தை எப்படி வழிநடத்த போகிறார், அந்த கூட்டத்திற்கு அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்துல தவெக தரப்பிலிருந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு சில விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அடிப்படையில் அவங்க சொல்றது அந்த இடத்தேர்வு. ஆனால் அந்த இடத்தேர்வு விவகாரம் தொடர்பாகவும் வந்து நிறைய விமர்சனங்களும் கருத்துக்களும் சொல்லப்பட்டு வந்தாலும் இடம் இந்த தேர்வு செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து தவெக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த ஒரு அனுமதி இடத்திலிருந்து தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இட தொடர்பான பிரச்சனை அப்படிங்கிறதுமே இந்த விவகாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு புள்ளியா தொடர்ந்து பேசப்படுறதுனால தன்னுடைய வீடியோவோட தொடக்கத்திலேயே வந்து அவர் ஆரம்பிக்கும் போது எந்த இடத்துல எங்களுக்கு பரப்புரை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ அங்க நாங்க பரப்புரை செஞ்சோம், வேற எந்த தவறும் தவெக செய்யலை அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது ஒரு பர்சனலான ஒரு டிஸ்கிளைமர், தவெக அந்த இடத்துல எந்த தவறும் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் விஜயனுடைய அந்த வீடியோ மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அப்படி இருக்குமே ஆனால் அந்த இடத்தேர்வு தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறதும் ஏன் அது பிரச்சனையாக இருக்கக்கூடிய பட்சத்துல அப்படியான ஒரு கருத்துக்கள் ஏன் சொல்லப்படலை அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. இது எல்லாமே ஏன் ஒரு எதிர்பார்ப்பா எழுந்திருக்கு அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு கொடும் துயரம் அப்படிங்கிறது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய பட்சத்துல தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள்ல களத்துல நிற்கக்கூடியவங்களோட வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம் தான் விஜய் அந்த இடத்துல இருந்திருக்கணுமே, விஜய் அங்க இல்லையே, அவர் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கணுமே அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நிறைய பேருக்கு கொடுத்திருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால கூட நிறைய இருதரப்புக்கான குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டாலும் சில அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் விரைவில் சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தன்னுடைய வீடியோ பதிவு மூலமா சொல்லி அதை வந்து முடித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். அப்படின்னா அந்த சந்திப்பு எப்போது நடைபெறும்? கிட்டத்தட்ட 3 நாட்களாக தங்களுடைய சொந்த உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய மக்களுக்கு விஜய் சொல்லக்கூடிய ஆறுதல் அப்படிங்கிறது போதுமானதாக இருக்குமா? நாட்கள் கடந்த பிறகாக ஒரு காயத்தினுடைய வடு அப்படிங்கிறது எது போன்ற ஒரு தன்மையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியிலிருந்து தான் இதெல்லாம் இவர் சொல்லியிருந்திருக்கலாம், இதெல்லாம் எதிர்பார்ப்பா இருந்தது அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது விஜயினுடைய அந்த பரப்புரையில நிகழ்ந்த அந்த பெரும் துயர் சம்பவம், கூட்ட நெரிசலை சிக்கி 41 பேர் உயிரிழந்தது அப்படிங்கிறது யாராலையும் மீள முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவமா பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் விஜயினுடைய இந்த மாநாட்டிலேயோ அல்லது விஜய் நடத்தக்கூடிய சுற்றுப்பயணத்திலேயோ முதல் முறையாக இப்படியான ஒரு இழப்பு நடந்திருக்கா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஆனால் இதற்கு முன்பாகவும் சில இழப்புகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி புள்ளி விவரங்கள் படி பார்த்தோம்னா மதுரையில் நடத்தப்பட்ட மாநாடுல இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். விழுப்புரத்துல விக்கிரவாண்டியில நடத்தப்பட்ட அந்த முதல் மாநாடு கூட்டத்துல ஒரு நபர் உயிரிழந்தார் அப்படிங்கிறதுமே கவனிக்க வேண்டிய விஷயம். அது மட்டுமல்ல, சாலை விபத்துக்கள் அப்படிங்கிறதுமே வந்து இந்த பரப்புரையும் போதோ அல்ல விஜய் பயணிக்கக்கூடிய பகுதிகளிலேயோ அவர்களுடைய தவெகவினுடைய அந்த நிர்வாகிகள் வரக்கூடிய இந்த இருசக்கர வாகனம் கூட விபத்தில் சிக்கியது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செய்திகள்ல பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள் பார்த்தோம்னா காயமடைந்தவர்கள் முதல் மாநாடுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா காயமடைந்தவர்கள் விழுப்புரம் பகுதியில் மட்டுமே 42 பேர், மதுரையில் 16 பேர், அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் 35 பேர், நாமக்கல்ல கூட அவர் காலை பரப்புரை, அதாவது 27 அன்று அவர் பரப்புரை செய்த நாமக்கல் பகுதியில் அவர் வரத்துக்கு அந்த பகுதியிலையும் தாமதம் ஏற்பட்டது. 8:45க்கு சொல்லப்பட்டு 12 மணிக்கு மேலே கிட்டத்தட்ட 3 மணிக்கு தான் விஜயினுடைய பரப்புரை வாகனம் அந்த இடத்துக்கு வந்து அவர் பேச தொடங்குறார். அப்போ அவ்வளவு நேரமாக காத்திருந்த மக்களுக்கு வெயில் காரணமாக ஏற்பட்ட அந்த மயக்கம் அப்படிங்கிறதுனாலையும் அதனால கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேற்பட்டோர் அந்த நாமக்கல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிறகு சிகிச்சை முடிந்து வீடு சென்றார்கள் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடோ இல்லை அரசியல் கட்சியினுடைய சுற்றுப்பயணமோ நடத்தப்படக்கூடிய நேரத்தில் அந்த சம்பவம் தொடர்பாக யார் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகிறாங்களோ அவங்க அதுக்கான பொறுப்பு எடுத்துப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியிலேருந்து தான் விஜய் பேசக்கூடிய விஷயங்கள்ல என்னென்ன பதில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இது அடிப்படையில அவர் இதெல்லாம் சொல்லியிருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு விளக்கங்களா நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.